வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்க, சட்டி சோறு. ராஜாக்கள் மாளிகையில்
ஆமா.
காணாத இன்பமடா அதையும் வந்தாங்க.
நாங்க கொண்ட சொந்தம்
நாளை காலு
மண்டபம் போல.
சரியான மழை. மழையில வந்துட்டு இன்னைக்கு நண்டு புளிக்குழம்பு. ஏன்னா மீனே கிடைக்கல, கடலுக்கெல்லாம் புயல் போகல, கரையை நண்டு வலைக்கு போனாங்க.
சரி சரி.
நண்டு தான் கிடச்சிச்சு. அதனால நான் கொஞ்சமாக நண்டு அவ்வளோ சாப்பிட மாட்டேன், எல்லாருக்குமே தெரியும்.
ஜஸ்கிரீன் தாய் மாமா வந்து நண்டுக்கு போனாங்க. அவங்க வந்து நண்டு வாங்கி குழம்பு வச்சாச்சு.
மற்ற டைம்ல நண்டு நிறைய சாப்பிட மாட்டான்.
ஏ, இது புளிக்குழம்பு இல்லையே, சாம்பார் குழம்பு.
இது குழம்பு தான், அவ்வளோதான். தட்டு வைக்க முடியுது, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. குழம்பே காயலை. கட் பண்ணிருங்க பாருங்க, நல்லா இருப்பிய.
மரியாதை எங்க நீ எப்படியா இருந்தா உள்ள சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் பாருங்க. இங்கிட்டு வா. அப்படியே தட்டு நிறைய நண்டு.
அதே கை நிறைய சதை. இந்த தின்னு.
ஆத்தாடி பிள்ளைகளை போயிட்டுக்கா. சியான்றாமா நண்டு முருகன் அப்படி சும்மா நொங்கு மாதிரி நோண்டி சாப்பிட்றான். நான் பெரியப்பா வாய்க்குள்ள போட்டதுக்கு அப்புறம் ஆவான்.
ஐஸ்கிரீம் மாதிரி உடச்சுட்டான்.
அதை அழுதுருக்கும், அழுதுதான் தூங்கி.
இவிபா
இந்தாங்க, ஐஸ்கிரீம் வேணுமா? இந்தா. பெரிய காலம்.
ஐயா, ஒரு இடத்துல உட்காருமா.
எங்க பெரிய கால், பெரிய கால்.
பெரிய கால் உங்க அப்பாட்ட இருக்கு, உங்க அப்பாட்ட உங்க பெரியப்பாட்ட இருக்கு.
ஏம்மா ஐஸ்கிரீம் வேணும் உங்களுக்கு? வா அப்பா எடுக்காது.
பெரிய கால் இருக்கு.
இந்தா
எனக்கு ஐஸ்கிரீம் தான் வேணும்.
இந்தா உட்காரு.
இங்கிட்டு வா தியோ, ஒழுங்கா உட்காந்து சாப்பிடு, சோத்துக்கு மரியாதை கொடு.
இந்த மாதிரி மழை டைம்ல நீங்கள் எப்போவுமே வந்துக்கிட்டு நண்டு எப்போவுமே சேர்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளைங்கள தண்ணியில் நடந்தாலும் அதுங்களுக்கு தடுமை பிடிச்சாலும் காய்ச்சல் வந்தாலும் கண்டிப்பாக இது வந்துக்கிட்டு சரி பண்ணும்.
இந்தா.
அப்ப அதை உடச்சுட்டான்னா
அப்படியே தனாக்கப்பாங்கடா.
அவங்க போயிட்டா இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்குலாம் இப்படி நொங்கு மாதிரி நோண்டி கொடுக்கணும்.
தோசை போய்
ஆகாட்டு அங்கே கம்மி எவ்வளோ இருக்கு பார்த்தீங்களா? இந்தா.
பெரிய நண்டோட சின்ன நண்டு விலை கூட இருக்குல்ல. சின்ன நண்டுல தொலைக்க இருக்காது.
டேய், சுத்துதாங்கடா.
இந்தா.
காலையில அப்புறம் புட்டு கிடக்குடா.
சாப்பாடு மாதிரி பழக்க நல்லா சாப்பிடாது.
ஏய், சாப்பாடு அவங்க போட்டாங்க.
நான் எதுவுமே போடல.
இந்த ஐஸ்கிரீம் காமி மாமா.
அதான்டா,
உனக்கு ஐஸ்கிரீமா? சோறு
இந்த ஐஸ்கிரீம் வெளியும்.
சோறு போச்சு.
சோத்தா இருக்கு.
இல்லை, சோறு போடு.
கரண்டி வச்சு உட்காருங்க போச்சு.
பெரிய லெவலே பாருங்க எல்லாத்தையும்.
ம். கையில இருக்கிற
இந்தா. இந்த புது காம்பினேஷன் நல்லா தானே இருக்கு. புளிக்குழம்புக்கு நண்டு வறுவல்.
ஆ,
இந்தாங்க மாமா.
புளி
நல்லா இருக்குதா? சந்தோஷம்.
சோறு குழையா மட்டும் நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கு. குழம்பு குழம்பு
புளி குழம்பு. நண்டு குழம்பு.
குழம்புப்பா.
அவ்வளோதானே.
புளி குழம்பு.
டைனிங் டேபிளில் சாப்பிடலாம்லடா நீங்கெல்லாம். இப்படி பாரு, டைல்ஸ் எப்படி வீணாக்கிக்கிட்டு இருக்கீங்க.
டைனிங் டேபிள் எடுக்கிறீங்க.
கொச்சுக்கட்டார் ஃபேமிலி.
எங்க இருக்க?
மேல பரன்ல கட்டி போட்டிருக்கு, எடுக்க முடியல. இறக்க ஆள் வேணும்.
எனக்கு ஆள் வேணும்.
பரணியில் பரணியில் கட்டி போட்டதை பரணி வந்து தான் இறக்க முடியுமா?
ஒரு 50 பேரை கூப்பிடணும். இந்த இவனே எப்படா நண்டு இல்லாம சாப்பிட்றான்.
அப்பா.
இல்லை, என்னமோ.
கால் முழுக்க செத்தியாடு நண்டோட பெனிஃபிட் தெரியாம இந்த பக்கத்துல
ஏய் ரிவ்யூ புரியா?
திவ்யா,
வந்து
என்ன தொட்டுக்கிற? என்ன தொட்டுக்கிற? என்ன தொட்டுக்கிற? தொட்டுக்கிற என்னன்னு கேட்டேன். கத்தரிக்காய் கிஞ்சி சாப்பிட்றியா?
ஓவரா கலந்துட்டீங்க.
முட்டை சேர்த்துக்கலாமா?
சந்தியா சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு இதெல்லாம் சந்தனே சொன்ன மாதிரி இருக்கும்.
எவனுமே பார்க்க மாட்டாங்க.
இங்க பாருங்க.
நானா ஒரு படம் பார்த்தோமா,
ஆ,
ஒரு படம் பார்த்தேன்
மகாராஜா பாரு.
போயிட்டு
இதுக்கு ஒரு எண்டையா?
ஆ அது பார்க்கவே மாட்டேன்.
இதுக்கு ஒரு எண்டே இல்லையா?
அது மோனும் சாப்பிடுது. வீட்டுல உள்ள பொம்பளைய சாப்பிட்டியாலான்னு ஒரு ஆட்டம் இருக்குதுங்களா?
கடுப்பா இருக்குல்ல மகாராஜா.
படம் பார்க்கறேன், படம் பார்க்கறேன்.
பாவமா இல்லையா அதுகளை பார்க்க?
அதே தான்.
கேமராமேன் படுத்தே விட்டார் ஐயா.
இடையில கொஞ்ச நேரம் கடுப்பா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்கு. அந்த சட்டிக்காண்டி இது வந்தது.
இந்த அம்மா
படத்தோட கதை அந்த அவன் தானே பிள்ளைங்க
ஏய், எடுக்காதடா, எடுக்காதடா.
அப்படியே
ஏய்,
இல்லை, இதை எடுத்துட்டு எனக்கு சோறு போட்டு இறங்கிட்டான்.
அவன் வெளில ஐடியா பண்ணிட்டு
எடு.
ஒரு முள்ள
இப்போ வந்துக்கிட்டு உங்கள் மீனவனுக்கு இந்த சட்டி வேணுமா? சட்டி வேணும்னா சட்டி சத்தம் இல்லை.
இதையும் காலி பண்ணுவோமா?
சட்டியா?
எங்க ஆப்போசிட்.
இதெல்லாம் வைக்கலாம்னு அவன் எவ்வளோ மோசமாக வைக்கிறான்.
எங்க ஆப்போசிட்.
டேய் தம்பி,
மாமா மாமா அந்த பொறிக்க
கதையில் ஒரு ட்விஸ்ட்டு சென்னையா பாரு.
பெரிய நண்டா? அடே குடா.
அதுக்கு அப்புறம் சொல்றேன்.
மக்களே இங்க பாருங்க. ஏய் என்ன இந்த பாருங்க, இது வந்து இந்த சங்கு, இது நண்டுடி முட்டை செனை அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இந்தா
ஆமா, வத்தலை போடவே கூடாது.
வத்தலை தானே இதில் வர ஒன்று. சோறை போடு, இந்த சட்டியில் சோறை போடு சுமித்ரா.
ஆ போதுமா?
நல்லா வரவணும்.
ம்
அதுக்கப்புறம் தண்ணி தரணும்.
அழகே தரவா?
இன்னும் கொஞ்சம் போடியா?
சரி போ.
போதும், ரொம்ப போட்டால் நல்லா வெறுப்பா போயிடும்.
ரொம்ப போட்டால் நான் பார்த்துக்கவே மாட்டேன்.
நான் பிரியாணி சோறு மாதிரியா இருக்கும். தலையில வச்சுக்கிறேன்.
சரி, அதான் நம்ம திங்கலான்னு பார்த்தா அதையும்
நான் கேட்சிட்டு குடிங்க.
எல்லாம் சேர் பங்கு பங்கா இருக்கணும்னா.
இந்த புருஷன் சாப்பிட்டு எச்சி சாப்பிடணும்னா சாப்பிடு சொல்கிறதோட அந்த கண்டனை முடிச்சிடணும். இந்த பாரு
ஆ தட்டு எடுங்க.
என்னது?
அதை அப்படியே அலசி அதில் ஊற்றி
அப்பா,
ஏய், வீட்டில் அவசரத்துக்கு எவ்வளோ
என்ன டேஸ்டி! அந்த நண்டுடைய சாறுக்குள்ள அந்த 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 மசாலாக்குள்ள இறங்கி காரசாரமா.
லைட்டாக அலசிட்டு மட்டும் வைக்கணும்.
அவன் சல்ல ஓடுறாரு.
மரியா சாப்பிட்டியாடா?
இங்கே அவன் தொடக்காம பாரு.
இல்ல மரியாதை ஏன் சாப்பிட்டியான்னு கேட்டா, மரியாதை கொஞ்ச நாள் டாக்டர் காரசாரமா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
நினைக்க தானே கூடாதுன்னு சொன்னாங்க, சாப்பிட்டுக்கலாம்ல. இப்படி சாப்பிட்றதுக்கு ஓபி அடிக்கிறக்காண்டியே போவாங்க.
எதை காப்பாத்துனீங்க? கோழியா? எப்படி காப்பாத்துனீங்க?
கோழி குஞ்சு. கோழி குஞ்சுல.
அது நீ
நீ எவ்வளவு நேரமா?
என்ன வேணுமா கொண்டாங்க.
தம்பியா?
இப்படிலாம் நீங்க உங்க வீட்டுல எப்படி இப்படி சாப்பிடுவீங்களா? இப்படி ஜாலியா குடும்பமா மொத்தமா பிள்ளைகளோட அப்படியே சாப்பிட்ட சாப்பாடு அப்படி மொத்தமா எடுத்துட்டு வந்து
தேங்க சாப்பிட்டாங்க.
எத்தனை பேர் வந்து உங்க வீட்டுல இந்த மாதிரி இப்படி ஒன்னா உட்காந்து அப்படியே ஒரு ஒரு அலப்பறை பண்ணிக்கிட்டு அப்படியே சமைச்சு வச்சு அந்த சட்டியில நண்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்படி விரவி சாப்பிடுவீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்களும் இதே மாதிரி தான் ஒவ்வொரு நாள் இப்போ வந்து வீடியோ காட்டிலாம் இல்லாமல் ஒவ்வொரு நாளுமே நாங்கள் யதார்த்தமாக இப்படி இருப்போம். இன்னைக்கு ஒரு நாள் எப்படி இருக்கும்னு சொல்றதை அப்படி உங்களுக்கு வீடியோவே ஃபுல்லாக காமிச்சாச்சு. நன்றி, வணக்கம்.
இல்லை, வேற மழை டைம், எங்கேயும் கடலுக்கு போகல, எங்கேயும் போகல, வீட்டுக்குள்ளேயே வீட்டுக்குள்ளேயே.
இங்க வா,
எல்லாருமே இருக்கும், எல்லாருமே.
நீ வா வா வா, நீ வா.
சரி, எல்லாம் நானே தின்றீ போலையா?
வா, நீ சாப்பிடு. இன்னும் ரெண்டு வாய் சாப்பிடு.
அதுக்காண்டி நிறைய அதிர்ஷ்டத்தை அவன்கிட்ட கொடுத்தாண்டி.
மூணாவது வாய்.
நன்றி, வணக்கம், பாய்.